கல்லூரியை திறக்கும் வரை போராடுவோம். திறந்திடு, திறந்திடு, கல்லூரியை திறந்திடு, மாணவர் சேர்க்கையை திறந்திடு,
கல்லூரியை திறந்திடு, மாணவர் சேர்க்கையை திறந்திடு, வெளியீடு, வெளியீடு,
வெளியீடு, வெளியீடு, மாணவர் சேர்க்கை அறிவிப்பை வெளியிடு,
மாணவர் சேர்க்கை அறிவிப்பை வெளியிடு, வெளியீடு, வெளியீடு,
வெளியீடு, வெளியீடு, மாணவர் சேர்க்கை அறிவிப்பை வெளியிடு,
மாணவர் சேர்க்கை அறிவிப்பை வெளியிடு.
பல்கலைக்கழக நிர்வாகமே, பல்கலைக்கழக நிர்வாகமே,
பல்கலைக்கழக நிர்வாகமே,
முதலாம் ஆண்டு மாணவர் சேர்க்கையை உறுதிப்படுத்த,
முதலாம் ஆண்டு மாணவர் சேர்க்கையை உறுதிப்படுத்து.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
கல்லூரியின் முதலாம் ஆண்டு மாணவர் சேர்க்கையினை உறுதிப்படுத்த,
கல்லூரியின் முதலாம் ஆண்டு மாணவர் சேர்க்கையை உறுதிப்படுத்து.
மூடாதே, மூடாதே,
மூடாதே, மூடாதே,
கல்லூரியை மூடாதே. விழுப்புரத்தில் கடந்த ரெண்டாயிரத்து பத்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் முதுகலை விரிவாக்க மையம் அறிஞர் அண்ணா கல்லூரியில் ஆரம்பிக்கப்பட்டது. சில ஆண்டுகள் அங்கு செயல்பட்ட கல்லூரி கடந்த ஆறு ஆண்டுகளாக புதிய கட்டிடத்தில் இங்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. தற்பொழுது அண்ணாமலை பல்கலைக்கழகத்தினுடைய நிர்வாகத்தின் கீழ் இந்த கல்லூரி செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் முதுகலை ஏழு துறைகளை கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இருபதுக்கும் மேற்பட்ட கல்லூரி கௌரவ விரிவுரையாளர்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றனர். இந்த சூழ்நிலையில் கடந்த ஆண்டு மாணவர் சேர்க்கையினை பல்கலைக்கழக நிர்வாகமானது நிறுத்தி வைத்தது. அப்போதைய உயர்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு பொன்முடி அவர்களை சந்தித்து இந்த கல்லூரியை திறப்பதற்கான எல்லா நடவடிக்கையும் எடுத்து மாணவர் சேர்க்கை நடைபெற்றது. இந்த கல்வியாண்டில் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திற்கு மெயின் கேம்பஸில் மாணவர் சேர்க்கைக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதே சமயத்தில் இந்த கல்லூரிக்கான மாணவர் சேர்க்கைக்கான அறிவிப்பு இதுவரை வெளியிடப்படவில்லை. அதே சமயத்தில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளுடைய முதுகலை முது அறிவியல் பாடப்பிரிவுக்கான மாணவர் சேர்க்கை அறிவிப்பு வெளியிடப்பட்டு அதற்கான நடைமுறைகள் நடைமுறையில் உள்ளது. இந்த காலகட்டத்தில் நாங்கள் பல்கலைக்கழக நிர்வாகத்திடமும் மதிப்பிற்குரிய இன்னோசன்ட் திவ்யா ஐஏஎஸ் அவர்களிடமும் இது சம்பந்தமான கோரிக்கை மனு அழுத்தம் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. உடனடியாக இந்த கல்லூரியை நாம் திறந்து மாணவர் சேர்க்கையினை உறுதிப்படுத்தினால் மட்டுமே உயர்கல்வித்துறையில் பின்தங்கியுள்ள விழுப்புரம் மாவட்டத்தினுடைய மாணவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படும்.
பாதுகா எனவே தமிழக அரசும் மாண்புமிகு முதல்வரும் மற்றும் கல்லூரி நிர்வாகமும் இந்த கல்லூரியினுடைய மாணவர் சேர்க்கையினை உறுதிப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு மாணவர்களின் சார்பாகவும் கல்லூரியினுடைய கௌரவ விரிவுரையாளர்களின் சார்பாகவும் அனைவரின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ மாணவர் சேர்க்கை பணியிடம் உங்களுக்கு எப்படி பாதிக்கப்படுது?
இப்போ இங்கே இங்கே இருக்கிற வந்து பதினெட்டு கௌரவ விரிவுரையாளர்கள் முழு தகுதியோடு இங்கே பணியாற்றிக் கொண்டிருக்கின்றனர். அவர்களுடைய வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்படுகிறது. ஏனென்றால் மாணவர் சேர்க்கை நிறுத்தப்படும் பட்சத்தில் இந்த கல்லூரி மூடப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றன. அப்படி இருக்கும் பட்சத்தில் எங்களுடைய பணி பாதுகாப்பு இழக்க இழக்க நேரிடுகிறது. அதே சமயத்தில் எங்களுடைய குடும்பம், எங்களுடைய வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்படுகிறது. உடனடியாக தமிழக அரசு தலையிட்டு இந்த நான்கு ஆண்டுகளில் முப்பத்தைந்துக்கும் மேற்பட்ட கல்லூரிகளை திறந்த தமிழக அரசு விழுப்புரத்தில் உயர்கல்வியில் பின்தங்கியுள்ள பகுதியில் ஒரு கல்லூரியை மூடுவது என்பது நிச்சயம் அந்த அரசு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக இருக்கின்றது. உடனடியாக சம்பந்தப்பட்ட நிர்வாகிகளை அழைத்து இந்த கல்லூரியை திறப்பதற்கான மாணவர் சேர்க்கைக்கான அறிவிப்பு வெளியிடுவதற்கான அனைத்து நடவடிக்கை எடுக்கும்படி எங்களுடைய சார்பாக மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஐந்து கல்லூரிகள் செயல்படுகின்றன. முதுகலை விரிவாக்க மையம் என்று ஆரம்பிப்பதற்கு காரணம் வந்து பிற்காலத்தில் இது பல்கலைக்கழகமாக மாற்றப்படுவதற்காக தான் இந்த மாதிரி கல்லூரிகள் தொடங்கப்படுகின்றன. ஆனால் இங்கே இருக்கிற ஏழு துறைகளிலும் போதுமான மாணவர்கள் சேர்க்கை நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. பல்கலைக்கழகத்தில் இருக்கின்ற நிர்வாக சீர்கேடு காரணமாக, நிர்வாக குளறுபடிகள் காரணமாக இந்த கல்லூரியை மூடுவதற்காக அவங்க எந்த விதமான உத்தரவும் வழங்கவில்லை என்றாலும் பட் அதற்கான செயல்முறைகளை அவங்க வந்து மிகவும் சாதுரியமாக செய்து கொண்டிருக்கின்றனர். அது மட்டும் எங்களுக்கு நன்றாக தெரிய வருகின்றது. நாங்கள் பல முறை இது சம்பந்தமாக பலர் பலரை சந்திக்க முயற்சி எடுத்தும் அதற்கான எந்த ஒரு வாய்ப்பும் கிடைக்கவில்லை. அதனால் இன்று வேறு வழி இல்லாமல் உள்ளிருப்பு போராட்டத்தை நாங்கள் தொடங்கி இருக்கின்றோம்.
கல்லூரியோட அடிப்படை வசதிலாம் எப்படி?
கடி கல்லூரியுடைய அடிப்படை வசதி வந்து திருப்திகரமாக இல்லை. குறிப்பாக மாணவர்களுடைய பேருந்து வசதி இங்கே பல ஆண்டுகளாக நம்ம கோரிக்கை வைத்துட்டு இருக்கின்றோம். பேருந்து நிலையத்திலிருந்து கல்லூரி வரைக்கும் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு நடந்து வர வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. தவிர இந்த இந்த இடம் வந்து மிகவும் உள்பகுதியாக இருக்கிறதுனால் மாணவர்களுடைய பாதுகாப்பும் சற்று கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. தவிர ஆய்வகம் மற்றும் நூலக வசதிகள் குறைவாக இருக்கின்றன. அது சம்பந்தமாக நாங்கள் பலமுறை சம்பந்தப்பட்ட நிர்வாகத்திடம் மனு கொடுத்திருக்கிறோம். செய்து கொடுக்க அவர்கள் முன்வரவில்லை. வந்து பின்தங்கியுள்ள இந்த பகுதிக்கு வந்து ஒரு பல்கலைக்கழகம் உருவாக்கி தருவது வந்து இந்த மக்களுடைய வளர்ச்சியும் வாழ்வாதாரத்துக்கும் அரசு மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை செய்து கொடுக்கும். கண்டிப்பாக இந்த பகுதியில் ஒரு பல்கலைக்கழகம் நிச்சயமாக தேவைப்படுகின்றது. இந்தியா போன்ற பெருநாடுகளில் உயர்கல்வியுடைய தேவை மிக அதிகமாக இருக்கின்றது. அதனால் பல்கலைக்கழகம் என்பது இந்த பகுதிக்கு மிகவும் அத்தியாவசியமான ஒன்று. இந்த கல்லூரியை எதிர்காலத்தில் பல்கலைக்கழகம் மாற்றினால் இந்த பகுதி மக்களுடைய எது உயர்கல்வி கனவானது மிகவும் நனவாகும்.